தயவு செஞ்சு கிளம்புறீங்களா?
வான்னு சொல்றேன்ல.
நான் உசுரோட இருக்கணும்னு நினைச்சா இங்க இருந்து கிளம்பி போயிடுங்க.
ஐயோ, ஒண்ணும் ஆகல தாத்தா.
சடனா ஏன் மாத்தி பேசுன?
ஹலோ Friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரி கிட்ட கல்யாணி பாட்டி கோயிலில் பேசுனதை நினச்சி காவேரி ரொம்ப கவலையாக வீட்டுக்கு வராங்க. வீட்டில் பார்த்தோம்னா அவங்க அம்மா, அவங்க அக்கா, பாட்டி எல்லாரும் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. இப்போ காவேரிக்கு ஒன்றுமே புரியல. வந்ததுமே என்ன ஏதுன்னு ரொம்ப பதட்டத்தோடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரனும் நிவினும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. வாங்க உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் கட்டி போட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ குமரன் ரொம்ப சந்தோஷமாக காவேரி கிட்ட உன்னை கூட்டு போகிறதுக்கு Vijay இப்போ வராரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த பக்கத்து நிவினும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி வந்து அப்படியே ரொம்ப அப்படியே அது அதிர்ச்சியோடு அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறாங்க, ஒன்றுமே புரியாமல். இப்போ பார்த்தா Vijay வந்துடுறாரு. அவ்வளோதாங்க. Vijay வந்து வாசல் நின்றுட்டு அத்தை வரட்டும் அத்தை வரட்டுங்கிறாங்க. இப்போ குமரன் நிவினும் உள்ளே கூப்பிட்றாங்க. இருந்தாலும் அவர் வரல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா காவேரியை கூட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்காங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க காவேரியோட அம்மா. அவ அப்பா பேச்சான பேச்சு பேசுகிறாங்க. இன்றைக்கான எபிசோடில் பாவங்க Vijay அப்படியே எமோஷனலாக எமோஷன் அப்படி ஒரு எமோஷனல் ஆக்கிறாங்க. அப்படியே சுல்லு சுல்லா மனுஷன் உடஞ்சி போகிறாரு. ஒரு பக்கத்து குமரன் பேசுகிறாரு, இன்னொரு பக்கத்து நிவின் பேசுகிறாங்க. யார் பேசினாலும் அவங்க அம்மா விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா காவேரி வந்தால் கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ Vijay காவேரியை வா வான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இப்போ காவேரி முடி அவங்க அதாவது அவங்க நடந்த பிரச்சனையே வேறு தானே. அதனால் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வரமாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நான் உயிரோடு இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் இப்போ Vijay அப்படியே அந்த வார்த்தையை கேட்டதுமே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. காரில் அப்படியே போகும்போதே ரொம்ப எமோஷனலோட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரூம்குள்ளார வந்து காவேரி அப்படியே கதறி கதறி அழுகுறாங்க. பாவம் சத்தம் போட்டு கூட அழுவ முடியல, வாயை அடைச்சிக்கிட்டு அப்படியே அழுகுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து கார் நிறுத்தினதுமே அப்படியே ரொம்ப டென்ஷனோட தான் வீட்டுக்கு வராரு. இப்போ இங்கே பார்த்தா தாத்தா ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஆனால் பாட்டியும் அவங்க சித்தியும் அவங்க ரெண்டு பேரும் நம்ம பேசுனது என்னாச்சுன்னு அவங்களும் ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. இப்போ Vijay வந்து தாத்தா கிட்ட நான் அப்படியே ரொம்ப கொஞ்சம் கோவமாக தான் பேசுகிறாரு. அப்புறம் நான் அப்புறம் பேசுகிறேன் தாத்தா அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு. தாத்தா எங்கே காவேரியை காணான்னு வெளியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அமைதியாக யோசனையோடு இருக்காரு. ஆனால் இந்த பக்கத்து பார்த்தோம்னா கல்யாணி பாட்டியும் அந்த ராதா ராதா இருக்காங்களே சித்தி, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. பார்க்கும்போது கன்றாவியாக இருக்குது, இப்படியெல்லாம் ஆளுங்க இருப்பாங்களான்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே வீட்டில் காவேரி ரொம்ப சோகமாக கீழே நின்றுட்டு இருக்காங்க அந்த பால்கனியில். அங்கே பார்த்தா நிவின் வந்து ரொம்ப சூப்பராக பேசுகிறாரு. என்னாச்சு காவேரி, நீ எவ்வளோ இதாக இருந்தா இப்படி பண்ணிட்டி அப்படிங்கும்போது இப்போ காவேரி வந்து எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தெல்லாம் சொல்ல வந்தார், நீ அதையும் கூட தடுத்துட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை Vijay நல்லா இருக்கணும் நிம்மதியாக இருக்கணுங்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன், என்னால் அவருக்கு எந்த பிரச்சனையும் வேணாங்கிற மாதிரி தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து குமரனும் வந்துடுறாரு. இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி என்ன தான் நடந்துச்சு விஷயத்தை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இப்போ காவேரி வந்து அப்பயாவது அந்த விஷயத்தை சொல்லிடலாம், ஒருவேளை நாளைக்கான எபிசோடில் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அப்படி சொன்னாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் காவேரி அப்படியே அமைதியாகவே இருந்துடுறாங்க. குமரனும் நிவினும் அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் அப்படியே ரொம்ப க குழப்பத்தோடயே இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனலாக முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்லாம் அப்படியே கண் கலங்க வச்சுட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.